பார்ப்பான், இவன் பார்ப்பான். ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான். சாதிகள் இல்லை எடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். சாதிகள் இல்லை எடி பாப்பா, அவன் பார்ப்பான், இவன் பார்ப்பான். இவன் சாதி பார்ப்பான், அவன் சாதியை பார்க்க மாட்டான், ஆனால் அவன் பார்ப்பான். அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? பாரதி ஒரு பாப்பான். ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான். இந்த கேட்டுக்க, என்னிலும் பெரிய அறிஞர்கள் இருக்காங்க. பெரியார் அவர்கள் யாரை பார்த்தாலும் என்ன சாதின்னு கேட்பார். சான்று எங்க ஐயா துரைமுருகனே, சான்று அம்மா வாசுகி, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்க வாசுகி, என்ன சாதி? அதுல கொடுமை என்னன்னா டைரியில வேற குறிச்சு வச்சுக்கிறது, கல்வெட்டுல. ஆமா ஆமா, இது சாதி ஒழிப்பு. முகமது அலி ஜின்னாவுக்கு எழுதின கடிதத்துல ராமசாமி நாயக்கர்னு இருக்கு. சில இதை சொல்ல முடிய மாட்டேங்குது. நேரு எங்க தாத்தாவுக்கு எழுதியிருக்க அப்படி கடிதம் காமராசுக்கு, டியர் காமராஜ், இந்த ஈவேரா இருக்க அப்படி இல்லை ராமசாமி ஒன்றும் குற்றவாளியா இருக்கணும், இல்லைன்னா மனநோயாளியா இருக்கணும். ஏய் சி கைதாட உண்மையிலே எழுதி, ஏய் உண்மையிலே எழு எடுத்து அச்சிட்டு போஸ்ட் ஓட்டி விட்டுருவேன். உண்மையிலே எழுதியிருக்கா அப்படி, don't delay, அவ்வளோதான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விடுன்னு. எங்க பாட்டை வாவுசியே அவன் எவ்வளவு பெரிய ஆளு, தன் மகனுக்கு கடைசி காலத்துல சொத்தையெல்லாம் நாட்டி கொடுத்துட்டு கஷ்டப்படும் போது என் மகனுக்கு நாயக்கர்வால் ஒரு ஒரு சிபாரிசு செய்ய முடியுமா நாயக்கர் அவர்களே என்னது. அந்த கடிதத்தை கட்டம் போட்டும் வீட்டில் இதே ஈரோட்டில் மாட்டி வச்சிருக்கேன் நான். நீ ஏன் தாத்தேன் ஊவேவி ஏன் தாத்தேன் கியாபி விஸ்வநாத்திட்ட நூறுரூவா கடன் கேட்டு கடிதம் எழுதிருக்கிய, அதை நான் போட்டு மாட்டட்டா? மூத்திர சட்டியோட போனாரு, மூத்திர சட்டி அது இல்லை, ஊசி போட பயம், அறுவை சிகிச்சைக்கு பயம், அதனால இந்த மூத்திரத்தை தூக்கிட்டே திரிஞ்சிட்டாப்ல. ஒண்ணுக்கு கூட பதில் கிடையாது. அவதூறு, அவதூறுக்கு பிறந்த பயலுக அவதூறத்தான் தூக்கிட்டு வருவானுங்க. நான் நேத்து பேசும்போது சவர்க்கருங்கிற ஒரு வார்த்தையே பேசல. இவ்வளவு அறிவியல் தொழில்நுட்பம் இருக்குது, நான் பேசுறதெல்லாம் பதிவாகி உலகமெங்கும் பரவுது. அப்படியே இந்த பிக்காளி ஃப்ராடு பயலுக சவர்க்கரை புகழ்ந்தன் அந்த காணொலியோட வெட்டி அனுப்பணும் காவாடி பயல. அது ஒரு அப்படியே வருது. அறுபது வருஷமா இதே பொய் தாங்க, இதே ஃப்ராடு, இதே பித்தலாட்டுத்தனம். ஒரு இடத்துல கூட உண்மை பேசுனது இல்லை அவங்க, ஒண்ணு கூட உண்மை பேசுனது இல்லை. இப்படியே பொய்யவே உண்மை என்று கட்டமைச்சு கட்டமைச்சு நம்ப வச்சு காலத்தை ஓட்டிட்டான். இப்ப என்ன தெரியுமில்ல, எல்லா எலியும் திரண்டு வந்து ஒரு புலிகிட்ட சிக்கிக்கிட்டது.
அவ்வளவுதான். ஓரமா உட்காரு உட்காரு. ஒரு கேள்விக்கு பதில் இல்லை. பெரியார் யார் தெரியுமா? யார் பெரியார் தெரியுமா? பெரியார் யார் தெரியுமா? அதான் ஏன் கேட்கிறேன்னு சொல்லு. என்ன யார் பெரியார் தெரியுமா? டேய் சவுண்ட குறை சொல்லு, எனக்கு தெரியல சொல்லு. யாரு பெரியார்? யாரு தான் பெரியார் சொல்லு. யாருதாப்பா? அது ஒரு அழுகுன ஊசி போன வெங்காயம் பாது. அது வச்சு குழம்பு வைக்க முடியாத, போட்டா முளைக்கவும் செய்யாத, அது ஒன்றும் செய்யாது. தம்பி, நீ பெரியார படம் பார்த்து கதை சொல்ற, நான் படிச்சுட்டு பேசுறேன். அவர் பேசுனதை எழுதுனதை எடுத்து பேசுறேன். நான் பேசுறேன், அதுல தவறு இருந்தா நீ மறுத்து தான் பேசணும். விளங்குதா? இப்ப பாருங்க, ஒன்னு ஒன்னா சொல்றேன் பாருங்க. திராவிட மாடல், நாங்கள் தமிழர்கள், இது தமிழர் நாடு, தேசம் தமிழ் தேசம், என் உடன் பிறந்தார்களே, விளங்கணும். நீ ஓட்டு போடு போடாம போ, அது வேற. ஆனா நீ தெரிஞ்சுக்கணும். இங்க பாரு, இது தேசம் தமிழ்நாடு, தமிழ் தேசம். இங்கு வாழ்கிற மக்கள் இவர்களுக்கென்று மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு, வழிபாடு, பொருளாதார மேம்பாடு, பெண்ணிய உரிமை, காடு, இதெல்லாம் இருக்கு பாரு, பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, காட்டு வளம், கனிம வளம், கடல் வளம், மலை வளம், மணல் வளம், மண் வளம், இவற்றையெல்லாம் காப்பது கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு. இப்படி ஒரு அரசியல் இருக்கு. சமூக நீதி, சாதி மத ஏற்றத்தாழ்வுகள் இல்லாது, இந்த மது மத போதை இல்லாது, தீண்டாமை இழிவு, சாதிய கொடுமை இல்லாத ஒரு சமூக கட்டமைப்பு. இதுக்கு ஒரு அரசியல் இருக்கு. இந்த அரசியல் தமிழ், தமிழ் தேச அரசியல், தமிழ் தேச அரசியல். இதனுடைய கனவு என்ன? பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணிய அடிமைத்தனம், மது மத போதை, பாலியல் வன்கொடுமை, இது ஏதுமில்லாத புதிய ஒரு தேசம். அது மக்கள் புரட்சியா உறுதி செய்வது. இது ஒரு கனவு. இது போல திராவிடம் என்றால் என்ன? தமிழ் தேசம் பாசிசம், தமிழ் தேசம் செப்பரேட்டிசம், தமிழ் தேசம் anti nationalism. Yeah, I agree it. இதே மாதிரி நாங்க இத்தினீண்டு பசங்களா இருக்கும்போது ஐயா நடிகர் என் டி ராமாராவ் தெலுங்கு தேசம் ஆரம்பிக்கும் போது எங்க ஓரமண்ணு வேற சூப்பிக்கிட்டு இருந்த? ஹலோ ஹலோ டிராவிடன்ஸ், இங்க எங்க போய் வரல சப்பிக்கிட்டு இருந்த அந்த தெலுங்கு தேசம் பேசியவனை ஏன் செப்பரேட்டிஸ்ட், சாவனிஸ்ட், இந்த ஆன்டி நேஷனலிஸ்ட் எல்லாம் எதுக்கு பேசாம எங்க போய் படுத்திருந்த? இந்த எல்லா பையனும் அந்த தெலுங்கு தேசத்தோட கூட்டணி வச்சு ஏன் நக்குன? ஏன் பதவியை நக்குன நீ? டேய், நான் தமிழ் தேசம் பேசுறது பிரிவினைவாதம்னா அதுக்கு என்னடா பேரு? அதுக்கு என்ன பேரு? அயோக்கிய பயலுக, அடிச்ச அடியில செவில் வீங்கி பீத்துற நீ பதில் சொல்லிட்டு போ. எங்கிருந்து வந்தது திராவிடம்? திராவிடம் என்றால் என்ன? என்ன? நாங்கள் தமிழர்கள், தமிழர்கள். உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? அவன் மலையாளியாக, அவன் கன்னடனாக, அவன் தெலுங்கனாக, அவன் மராட்டியனாக, அவன் பீகாரியாக, அவன் குஜராத்தியாக, அவன் போஜ்பூரியாக, அவன் மணிப்பூரியாக அவன் இருக்கும் போது நான் மட்டும் எதற்கா திராவிடனா இருக்கணும்? பதில் சொல்றேன். எதற்கு? பதில் எவன்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, திராவிடம்ங்கிறது ஒரு கட்டுக்கதை, ஒரு ஃப்ராட் ஸ்டோரி, ஒண்ணுமே கிடையாது. நம்ப வைத்த ஒரு போலி கோட்பாடு. எப்படி இந்தியான்னு ஒரு நாடு இல்லை உருவாக்கப்பட்டதோ அப்படி திராவிடம்ங்கிறது ஒண்ணும் கிடையாது. அதை நம்ப வச்சுட்டான். பார்ப்பன எதிர்ப்பில் திராவிட இருப்பை கட்டமைத்தார்கள் இவர்கள். நன்கு கவனிச்சுக்கணும். திராவிடம் அதன் இருப்பு என்பதே தமிழர் அல்லாதவோர் வசதியாக வாழவும் ஆளவும் கொண்டு வரப்பட்ட ஒரு கோட்பாடு. இது என் தலைவன் மீது, என் தமிழ் மீது, என் தாய் மீது சத்தியம். என்னை எதிர்ப்பவன் எவனா? மான தமிழச்சி மார்ல பால் குடிச்ச ஒரு மகன் என்னை எதிர்ப்பானடா, என் பக்கத்துல நிற்பான்.